கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்தில் உள்ள வெளிப்படுத்தல் இருபத்தோராம் அதிகாரம் நாலாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். வெளிப்படுத்தல் இருபத்தொன்று நான்கு. முந்தினவைகள் ஒழிந்து போயின, முந்தினவைகள் ஒழிந்து போயின. ஒவ்வொரு நாளும் நாம் கடந்து வரும் காரியங்கள் எல்லாம் ப- பழையதாகவே ஆகிறது, ஆக முந்தினவைகளாக மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட முந்தினவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, இனிமேல் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே செய்யாதீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு இந்த வசனத்தின் மூலமாக சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில இன்பம், துன்பம், கவலை, கஷ்டம், கண்ணீர் இப்படி எல்லாமே நிறந்து ஆஹ் நிறந்து அதிகமாக ஆஹ் உண்டானதுதான் இந்த வாழ்க்கை. ஒரே இன்பம் நமக்கு வராது, ஒரே துன்பங்கிற நிலைமை இருக்காது. அப்பப்போ மாறி மாறி வரக்கூடியதான வாழ்க்கையாக தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்பமான காரியங்கள் சீக்கிரமாக நம்முடைய மனதை விட்டு மறைந்து போகும். ஆனால் கவலையான ஒரு கண்ணீரான ஒரு கா காரியம், மரணமான ஒரு நிகழ்ச்சி நம்முடைய மனதிலே அது நிலையாக தங்கிவிடக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்படி முந்தின காரியங்களை நாம் நினைக்கவே கூடாது. இயல்பாக நமக்கு ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிற வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிகிறோம். பாருங்க, யோவான் பதினாறு முப்பத்தி மூணு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, உலகத்துல உங்களுக்கு கஷ்டம் உண்டுதான், கஷ்டம் இல்லாம இந்த உலகத்துல வாழவே முடியாது. யாரா இருந்தாலும் வாழவே முடியாது. எப்படிப்பட்ட பணக்காரா இருந்தாலும் சரிதான், அது ஏழையா இருந்தாலும் சரிதான், கஷ்டம் என்பது இந்த உலகத்துல ஒருவேளை அது வித்தியாசமாக இருக்குமே தவிர மற்றபடி எல்லாருக்கும் கஷ்டங்கள், கவலைகள், உபத்திரங்கள் இந்த உலகத்துல உண்டு. ஆனாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, அந்த உபத்திரத்தின் நிமித்தமாக அதிகமாக கஷ்டப்பட வேண்டியதில்லை. நீங்கள் திடன் கொள்ளுங்கள், தைரியமாக இருங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாரு சொல்கிறார். அப்படி நம்முடைய வாழ்க்கையிலே முந்தின காரியங்கள் மிகவும் வேதனை அளிக்கக்கூடியதாக இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட காரியங்களை மனதிலே வைத்து நீங்கள் என்னாலும் நொந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் காலம் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய ஒரு தன்மையுடையதாக இருக்கிறது. ஆகையினால் இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம். இல்லைன்னு சொன்னாச்சுன்னா மரண க காரியங்கள்லாம் நம்முடைய உற்றாருக்கு உறவினருக்கு நம் மிகவும் விரும்புகிறவர்களுக்கு நடக்கும் பொழுது நாமும் கூட சேர்ந்து செத்து போயிடுவோம். ஆனால் காலங்கள் அந்த புண்களையே என்ன செய்யறது, நமக்கு மாற்றி விடுகிறது. அருமையானவர்களே பாருங்க, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போக தான் செய்யணும். பாருங்க, எப்படிப்பட்ட விசுவாச வீரர்கள் இருந்தார்கள். இந்த எபிரேயர் பதினொன்று முப்பத்தெட்டுல பாருங்க, உலகம் அவர்களுக்கு பாத்திரமா இருக்கவில்லைன்னு சொல்லியிருக்கு. அது நிறைய ஒரு பதிமூணு பேரை பற்றி என்ன செய்யிருக்குன்னு சொல்லியிருக்கும். எல்லாரும் கஷ்டத்தின் பாதையின் பாதையில தான் என்ன செய்தாங்க, கடந்து என்ன செய்தாங்க வந்தாங்க. ஆனாலும் விசுவாசத்தின் மூலமாக அவர்களை ஜெயித்தார்கள். ஆக கஷ்டம் என்பது எல்லாருக்கும் வரக்கூடியதாக இருக்கு. இந்த இந்த உலகம் வந்து நமக்கு நம்மை புரிந்து கொள்ளும் அல்லது நமக்கு இயல்பாக நமக்கு இசைந்து நடந்து கொள்ளும் என்று சொல்லி நாம் நினைக்கவே கூடாது. எப்ப எது எந்த நேரத்துல எது நடக்கும்னு சொல்லி நமக்கு தெரியவே செய்யாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, வெளிப்படுத்தல் ஏழு பதினாறுல போடுங்க, அந்த ராஜ்யத்தில் இனி பசி அடைவதும் இல்லை, தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது படுவதில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்ம வாழும் பொழுது இன்னொரு உலகம் நமக்கு என்ன செய்யுது? கட்டாயமாக நல்ல ஒரு உலகம், நாம் விரும்புகிற ஒரு உலகம், நம்மை சுகமாக வைக்கக்கூடிய ஒரு உலகம் என்ன செய்து இருக்குது. இதை நாம என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அதை விசுவாசித்தவர்களாக நம்ம என்ன செய்யணும்? முந்தினவைகளை ஒழிந்து போன போனதெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யணுமா நினைக்கணுமா? ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எனது அவர் ஒரு ராஜ்யத்தை என்ன செய்யிருக்கிறார், வச்சிருக்கிறார். அந்த ராஜ்யத்துக்கு நம்ம போகும்போது நமக்கு பசி கிடையாது, கஷ்டம் கிடையாது, மரணம் கிடையாது, தூக்கம் கிடையாது, அறுதல் கிடையாது, வருத்தம் கிடையாது. தேவன் நம்முடைய கண்ணீரை என்ன செய்வார், துடைப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இந்த உலகத்துல நம்ம கஷ்டப்படும் பொழுது வந்து நம்முடைய கண்ணீரை துடைக்கிற மாதிரி வந்தா கூட அது ஒரு போலித்தன்மை தான் அதிகமாக என்ன செய்யும் இருக்கும். ரொம்ப உறுத்தாதவங்க மட்டும்தான் என்ன செய்வாங்க, நம்முடைய கண்ணீரை சரியான ஒரு நிலையில அவருடைய மிகவும் அந்த வேதனை மத்தியில நமக்கு உதவுறவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் யாருமே நம்முடைய கண்ணீரை கண்டு அதை பரிசு பரிகசிக்கிறவர்கள் கூட அதிகமாக இருப்பார்கள். ஆனா பரலோகத்துல நம்முடைய கண்ணீர் நமக்கு வந்துச்சுன்னா அது என்ன செய்ய, தேவன் நம்முடைய கண்ணீரை அவரே தன்னுடைய கையால என்ன செய்வார், துடைப்பார். ஆகையினால இந்த உலகத்துல கஷ்டம், பாடு, துன்பங்கள் அனுபவிக்க நேர்ந்தாலும் பாடு இல்லாத ஒரு நித்திய ராஜ்யத்துக்கு நாம போவோம். அப்ப நாம ஆண்டவரோடு நித்திய நித்திய காலமாக நம்ம சந்தோஷமாக வாழ்வோங்கிற எண்ணத்தினால நாம என்ன செய்யணும், இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யணும், ஆறுதலோடு வாழணும் பாருங்க. ஆனா அதுக்காக என்ன செய்யணும், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டிருக்கணும். நீங்களா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறீர்களா? அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவருடைய ரத்தத்தினால கழுவப்பட உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.